Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைய நாளான சூரிய கிரகணத்தை பற்றி தான். ஆமாங்க, இன்றைக்கு சூரிய கிரகணம். சூரிய கிரகணங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டோன்னே சூரிய கிரகணம் பார்க்க நாளன்று நம்ம வெளியே போனால் நமக்கு ஏதாவது தோஷம் வந்துடும், நமக்கு ஏதாவது பித்ரு தோஷம் வந்துடும், அதிலும் இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்து இருக்கும். அதை பற்றியான கிளாரிஃபிகேஷனான வீடியோ தான் இது. எந்த நேரத்தில் வெளியே போகிறத நாம் தவிர்க்க வேண்டும், அதை பற்றி இன்றைக்கி நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இன்றைக்கி அமாவாசை. அமாவாசை அன்று பித்ரு தோஷம் கண்டிப்பாக வந்து இருக்காது. பித்ரு தோஷம் இருக்கிறவங்க அமாவாசை நாளன்று நீங்கள் இறந்த உங்கள் முன்னோர்களின் நினைவாக வழிபடும் போது அந்த பித்ரு தோஷம் வந்து நீங்கும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அடுத்தது, இன்றைக்கி எந்த நேரத்தில் நாம் வெளியே போகணும், வெளியே போகக்கூடாது, எப்போ ஆரம்பிக்குது முதல்ல சூரிய கிரகணம். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது முதல்ல என்ன அப்படின்னா, சூரியன் அரை பாதியாகத்தான் நமக்கு தெரியும். அந்த நேரத்தில் சூரியனுடைய வெளிச்சம் ரொம்பவே அளவுக்கு அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் வெளியே போகும்போது அந்த வெயிலின் தாக்கம் நம் உடம்பிற்கு வந்து தாங்க முடியாது. ஏனென்றால் நார்மலாக இருக்கிற டெம்பரேச்சரை விட அது அதிகமான டெம்பரேச்சராக வந்து இருக்கும். அதனால தான் அந்த நேரத்தில் வெளியே போகக்கூடாது. அப்போ இன்றைக்கி சூரிய கிரகணம் எந்த நேரத்துலேருந்து எந்த நேரத்தில் சிஸ்டர் முடியுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மதியம் 2:15 இருந்து ஆரம்பிக்குது. 2:15 ஆரம்பித்து சாயங்காலம் 6:30 மணி வரைக்கும் இருக்குது. இந்த இடப்பட்ட நேரத்தில் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வெளியே போகாமல் இருப்பது வந்து நல்லது. இன்னொன்று, எனக்கு வெளியே ரொம்ப எமர்ஜென்சி போய்தான் ஆகணும் அப்படின்னா வெளியே போயிட்டு வந்து வீட்டில் குளிச்சிருங்க. ஏன்னா சூரிய கிரகணத்தின் போது சூரியனுடைய அந்த வெளிச்சம் நம் உடலில் மீது படும்போது சில உடல் வாகு பார்த்திங்கன்னா அந்த டெம்பரேச்சரை வந்து தாங்காது. அப்போ வயிற்று வலி, இந்த மாதிரி செரிமான கோளாறு போன்ற தொந்தரவுகள் ஏற்படும். அதனால தான் வெளியே போனீங்கன்னா வெளியே போயிட்டு வரப்போ வீட்டில் குளிச்சுட்டு வரணும். முடிஞ்ச வரைக்கும் வெளியே போகிறத வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. மற்றபடி பார்க்கும்போது சூரிய கிரகணத்தினால அதுவும் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுற பெண்கள், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பெண்களுக்கு வேறு எந்த தொந்தரவுமே வந்து ஏற்படுத்தாது. முக்கியமாக சாப்பாட்டை எளிய உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். இயர்லியராகவே விரைவில் டைஜஸ்டட் ஆகக்கூடிய உணவுகளாக வந்து எடுத்துக்கொண்டீங்கன்னா அது இன்னும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இன்றைய நாளை நல்ல விதமாக அதை முடித்து கொடுக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைய நாளில் சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய நேரம். இது நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய முறைகள். இந்த வீடியோ கண்டிப்பாக தெளிவான இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ குறிப்பிட்ட நான் சொன்ன நேரத்தில் வெளியே போகிறத அவாய்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.